வணக்கம் மக்களே! நான் இன்னைக்கு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நான் என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் விளக்கு தட்டெல்லாம் எப்படி வந்து ரெடி, அதாவது விளக்கி எப்படி பூஜைக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு சின்ன குட்டி குட்டியாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வெறும் 4 பொருளை மட்டும்தான் நான் வந்து பூஜை பொருளை விளக்குவேன். ஒன்று லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி, அதுக்கப்புறம் செம்மண் செங்கமட்டை தூள் இருக்கும் இல்லையா, அதையும் கோலமாவு பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் குழந்தை இருக்கிறதால நான் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகணும் அப்படின்றதுக்காக சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதிலே வந்து புளியெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வேறு எந்த ஒரு வந்து பீத்தாம்பரி பவுடரோ இல்லை வேறு எந்த ஒரு பித்தளை ஜாமான் விளக்குற பவுடரோ ஆட் பண்ணலை. இதை வந்து நல்லா விளக்கி முடிச்சுட்டு நம்ம தண்ணி குடிப்போம் இல்லையா, குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் முக்கி ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்து விளக்கு தட்டை ஃபுல்லாக வந்து நான் நீட்டாக ஈரமே இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். எதனால் அப்படின்னா, ஒரு மாதிரி நம்ம திட்டு திட்டாக கருப்பு கருப்பாக ஆகும். நம்ம என்ன பொடி போட்டு விளக்கிருந்தாலுமே அதில் வந்து திட்டு திட்டாக கருப்பாக ஆகும் அப்படின்றதால நான் வந்து ஈரப்பசை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து நல்லா வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் விளக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். இது வந்து அடுத்த கிளிப்பிங்ஸ் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அதாவது வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை விளக்கு விளக்கி எடுத்து வச்சோம். வெள்ளிக்கிழமை உங்கள் கூட நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஸோ கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பூ வாங்கிட்டு வர லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் மஞ்சள் குங்குமம் மட்டும் எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். லக்ஷ்மி விளக்கை பொறுத்த வரைக்கும் பேக் சைட்லேயுமே, அதாவது பின்புறமும் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சில பேர் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் சாமிக்கு வைப்பாங்க, பட் பின்னாடி நம்ம வைக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் கிடையாதுங்க. நான் இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்றத ஒரு சின்ன கிளிப்பிங்கை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வீடியோவாக தான் இருக்கும். நான் ஏன்னா ரொம்ப லென்த்தாக போனால் எல்லாருக்குமே போர் அடிச்சிரும் அப்படின்றதால ரொம்ப சின்னதாகவே நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருப்பேன். இதுதான் என்னோடய பூஜை ரூம், குட்டி பூஜை ரூம் என்னோடது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒன்று. நான் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.